எழுத்துலகின் சிங்கம் அப்படின்னு போற்றப்படக்கூடிய ஜெயகாந்தன் சாருக்கும் நகைச்சுவை நடிகர் நாகேஷ்க்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை ஜெயகாந்தன் சாரும் நாகேஷ் சாரும் கார்ல வந்து சென்னை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது தொழுப்பேடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ண முடியல. ஸோ கேட்டு போட்டுடுறாங்க. அந்த கேட்டை திறக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஜெயகாந்தன், பேசாம நம்ம பிச்சை எடுக்கலாமா நாகேஷ் அப்படின்னு சொல்லி கேட்டுக்காரு. நாகேஷ் வந்து ரொம்ப அதிர்ச்சியா, என்ன சொல்றீங்க ஜேகே அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் வந்து கேட்டு திறக்கிற வரைய கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நம்ம சும்மா தானே இருக்க போறோம், ஒரு பிச்சை எடுத்து பார்த்தோம்னா புது அனுபவமா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேருமே தங்களுடைய பேண்ட் ஷர்ட்டை கழட்டிட்டு பிச்சைக்கார கோலத்துல ஒரு பேக்ல வச்சிருந்த அந்த லுங்கி எடுத்து கட்டிட்டு அங்கிருந்து ரெண்டு பேருமே பிச்சை எடுத்திருக்காங்க. நல்ல வேளையா அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த பக்கம் கிராஸ் பண்ண யாருக்குமே வந்து பெருசா அடையாளம் தெரியல. அந்த அரை மணி நேரம் அவங்க வந்து வாங்கின சில்லறையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு கேட்டை திறந்த உடனே காருக்கு போயிட்டு பேண்ட் சட்டையை மாத்திட்டு திருப்பி அங்கிருந்து கிளம்புனாங்களாம். ஸோ இதுல இருந்து என்னன்னா, பிச்சை எடுப்பதுலையும் நாங்க ரெண்டு பேர்லையும் கில்லாடி யாரு அப்படின்னு கணக்கு பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல ஜெயகாந்தன் சார் தான் ஜெயிச்சிருக்காரு. இதை நாகேஷ் சார் வந்து ஜேகே சாரை எப்பெல்லாம் பாக்குறாரோ அப்பெல்லாம் அந்த நினைவை வந்து ஆசை போட்டு பார்ப்பாராம்.